தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் அவர்களை அன்போடு வேண்டுகின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்ளுமாறு அருட்தந்தை ரூபன் மரியாம்பிள்ளை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக கவிஞர் தே. பிரியன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக வட இலங்கை சர்வோதய அறங்காவலர் சபையினுடைய பல்கலைக்கழக மாணவன் வித்திந்தன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக யாழ் புங்குடுதீவு மத்திய கல்லூரியின் ஆசிரியர் சுபதீசன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். பெற்றுக் கொள்வதற்காக L24 Tamil ஊடக வலையமைப்பின் உரிமையாளர் ஜூட் லக்சன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஆசிரியர் கஜிதரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். சிறப்பு பிரதியினை பெற்றுக் கொள்வதற்காக ஊடக ஆசிரியர் ஜென்னி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். தொடர்ந்து சிறப்பு பிரதிகளை பெற்றுக் கொள்வதற்காக தொடர்ந்து சிறப்பு பிரதிகளை பெற்றுக் கொள்வதற்காக கேபிட்டல் தொலைக்காட்சியின் ஒளிப்பதிவாளர் தாவன் அவர்களை அன்போடு.